Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி half kg chicken biryani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சண்டே ஸ்பெஷலாக இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Chicken biryani, chicken sixty five, அது கூட ஒரு பச்சடி, ஹெல்த்தியான பச்சடி, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சீக்கிரமாக நான் சொல்லி முடிச்சிடுறேன், வீடியோ பாருங்கள். இப்போது ஒரு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு இந்த பிரியாணி இருக்கும். half kg biryani அரை கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கிறேன். அதாவது அளவு கப்பில் வந்து ரெண்டரை கப் அளவுக்கு எடுத்துட்டிங்கன்னா அரை கப் இருக்கும். ஒரு கப் அளவு வந்து இரநூறு கிராம். இது வந்து இந்த பாஸ்மதி அரிசி ஒரு டைம் கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இப்போ டக்குன்னு பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க, பிரியாணி பாத்திரம் அல்லது குக்கரில் கூட நீங்கள் செய்யலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபத்தஞ்சி எம்எல்க்கு ஆயில் சேர்த்துக்கலாம், அல்லது ஆயிலும் நெய்யும் கூட சேர்த்துக்கோங்க. இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, அந்த ஸ்டார் பூலாம் சேர்த்துட்டு நல்லா பெரிய சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி நல்லா மெல்லீஸாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கூடவே ரெண்டு தக்காளி இது கூட சேர்த்துக்கோங்க. half kg பிரியாணிக்கு நல்லா பெரிய சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி போட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி போட்டு வதக்கிக்கோங்க. அது கூடவே ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாயை முழுசாக போட்டுட்டு அதையும் வதக்கிக்கோங்க. ஒரு சில நேரத்தில் பச்சை மிளகாய் வெடிக்கும், கேர்ஃபுல்லாக வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கோங்க. ஒரு கையளவுக்கு புதினா, கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்துட்டு ஒரு கையளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா சுருளை வதக்கலாம், குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். அளவுகளில் பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு வந்து பேஸ்ட்டாக அரைச்சி போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருந்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃபுல்லாக போட்டு எடுத்துக்கோங்க. அதை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறமா வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா இருந்தால் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லைனா கடையில் வாங்கின பிரியாணி மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்து வதக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும் பிரியாணி மசாலா சேர்த்துட்டு. இப்போது அரை கிலோ பிரியாணிக்கு அரை கிலோ சிக்கன் நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. சிக்கன் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் அதிகமாக சேர்க்கறதுனா கூட சேர்த்துக்கலாம். சிக்கன் ரெண்டு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா பாஸ்மதி அரிசி தான் நான் சேர்க்க போகிறேன். அதனால் ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி விதத்தில் நான் இப்போது அஞ்சு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்குறேன். அதாவது ரெண்டரை கப் அரிசிக்கு அஞ்சு கப் தண்ணி. உப்பு கரெக்டான அளவில் இருக்கும். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது இது ஒரு கொதி வந்தோடனே ஒரு லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அல்லது கால் மணி நேரம் அப்படியே வேக விடுங்க. அது இது அனல் வந்து ஹையில் வச்சிங்கன்னா தண்ணி சுண்டிடும். அதனால் லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே வெந்துட்டுருக்கட்டும்.
கால் மணி நேரத்துக்கு அப்புறமா இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். புளிப்புக்காக ஒரு லெமன் சேர்த்துருக்குறேன். நீங்கள் தயிர் வேணுன்னா கூட ஒரு நூறு எம்எல் அல்ல சாரி ஐம்பது எம்எல் சேர்த்துட்டு வதக்கலாம். தக்காளி வதக்கும்போது கொஞ்சமாக இது கொத்தமல்லி, புதினா இதை வந்து நான் சேர்த்துருக்குறேன். தண்ணி நல்லா ட்ரையாக வடிகட்டினா அரிசி வந்து சேர்த்துக்கோங்க. சுத்தமாக தண்ணி வடிகட்டிக்கோங்க. பாஸ்மதி அரிசி தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சீரக சம்பா சேர்க்குறதுன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் இந்த மாதிரி வற்றி வரணும். எப்போவுமே ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா தண்ணி பற்றாமல் போயிடும். அதனால் மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு தண்ணி ஓரளவுக்கு வற்றினோடனே ஒரு தோசைக்கல்லை தூக்கி பிரியாணி வச்சுருங்க. ஒரு பத்தே நிமிஷத்தில் சூப்பராக பத்து நிமிஷம் அல்லது கால் மணி நேரத்தில் லோ ஹீட்டில் வேக வச்சிங்கன்னா பிரியாணி தயாராகிரும். குக்கரில் வச்சிங்கன்னா ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பிரியாணி தயாராகிடுச்சு. இப்போ சிக் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து போட்டுக்கலாம். நான் ஸ்பீடாக பேசுகிறதுனால அங்கங்கே டங் ஸ்லிப் ஆகும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், கரம் மசாலா ஒரு அரை டேபிள் ஸ்பூன், உப்பு வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு, தேங்காய் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். லெமன் அரை லெமன் இதை சேர்த்துட்டு முட்டை கண்டிப்பாக சேருங்க. முட்டையோட வெள்ளைக்கருவு மட்டும், மஞ்சக்கருவு சேர்த்துனிங்கன்னா ஸ்மெல் வரும். இந்த சிக்கன் ஸ்டிக் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து செம சூப்பராக இருக்கும். மேலே கிறிஸ்பியாக சாப்பிட வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதெல்லாம் போட்டு கலக்கினதுக்கப்புறம் கடைசியாக தான் மாவு நம்ம சேர்க்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, இது மூணும் சேர்த்துக்கோங்க. மாவு கம்மியாக தான் சேர்த்துருக்குறோம். நல்லா கலந்ததுக்கப்புறமா இப்போ உடனே நீங்கள் போட்டுடலாம். ஆயில் நல்லா சூடாக இருக்குது. புகை வர அளவுக்கு சூடு பண்ணக்கூடாது. நல்லா ஒரு மிதமான அனல் இருக்கும்போது சிக்கன் இந்த மாதிரி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விடுங்க. உடனே திருப்பாதீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திருப்பி விடுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு வெந்து வந்துடும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா எடுத்திங்கன்னா சூப்பரான சிக்ஸ்டி ஃபைவ் வந்து தயாராகிருங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அளவுகள் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். இன்றைக்கே போட முடியாது, நாளைக்கு நான் பொறுமையாக எழுதி போடுறேன். இப்போது இதுக்கு ஒரு சூப்பரான பச்சடி நம்ம தயார் பண்ணிடலாம். எப்போவுமே தயிரும் வெங்காயமும் சேர்த்து சாப்பிடக்கூடாது, வயிறு கெடுதல்ன்றாங்க. அதனால் கேரட் நல்லா ஒரு கேரட் எடுத்துக்கோங்க, தக்காளி ரெண்டு, நல்லா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா ஒரு ரெண்டு மூணு மிளகாய் போட்டுக்கோங்க. லெமன் கொஞ்சமாக போட்டு பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் கலந்துக்கோங்க. இதில் கொத்தமல்லி எல்லாம் வெள்ளரிக்காய் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஹாஃப் கேஜி சிக்கன் பிரியாணி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.